Hi friends, welcome to Sparks Academy. So R R B A L P எக்ஸாமுக்கான notification வந்து எல்லாருமே அப்ளை பண்ணுவீங்க. சில பேருக்கு எந்த ஜோனுக்கு அப்ளை பண்ண பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ அதுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாக வந்து அதிகமான வேக்கன்சிஸ் இருக்கிறதுக்கு அப்ளை பண்ணலாம், இல்லை கட் ஆஃப் எதுக்கு கம்மியாக வருதோ அதுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஓகேவா? ஸோ அது சம்மந்தமான ஒரு வீடியோ தான் இது. ஸோ நம்ம டீட்டெயிலாக என்னென்ன ரீஜனுக்கு என்னென்ன கட் ஆஃப் வந்திருக்கு, வேக்கன்சிஸ் எவ்வளோ போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு அதில் நீங்கள் வந்து எது பெஸ்ட்டுன்னு தோணுதோ அதுக்கு நீங்கள் இந்த அடிப்படையில் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம என்னத்தை இதில் வந்து சொல்ல போகிறோம் அப்படின்னா, நீங்கள் தான் அதை வந்து டிசைட் பண்ண போகிறீங்க. பட் இதுக்கான டேட்டாவை மட்டும் நம்ம ப்ரொவைட் பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. R R B A L P Tamil, so தமிழ்லேயும் நீங்கள் எக்ஸாம்ஸ் எழுதலாம். அதுக்கான கொஸ்டின் தமிழ் அண்ட் இங்கிலீஷ்லேயே கேட்பாங்க ஆர்ஆர்பி எக்ஸாம்ஸில். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பெஷலாக ஒரு டெலிகிராம் குரூப் ஒன்று வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து நம்ம ஆர்ஆர்பி சம்மந்தமான டீட்டெயில்ஸ் எல்லாம் போடுவோம். Especially Tamil quizzes, Tamil questions, Tamil மெட்டீரியல்லாம் அதில் ஷேர் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ அதில் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம இதுக்கான கோர்சஸும் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். அண்ட் ஆன்லைன் டெஸ்ட்டும் நம்ம வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ ஆன்லைன் டெஸ்டஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டாபிக் வைஸ் டெஸ்டஸ் இருக்கும், சப்ஜெக்ட் வைஸ் டெஸ்டஸ் இருக்கும், ஃபுல் மார்க் டெஸ்ட் இருக்கும். டோட்டலாக கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் தௌசண்ட் கொஸ்டின்ஸ் இது தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுத்துலையுமே நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் நம்ம அகாடமி நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம இந்த டாபிக் உள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் என்ன பார்க்கலாம் அப்படின்னா வேகன்சிஸ் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அதில் எந்த ஜோனுக்கு அதிகமான வேகன்சி இருக்குது அப்படின்றத பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது வேகன்சிஸ் வச்சு பார்க்குறப்ப நமக்கு பிலாஸ்பூர், ஸோ பிலாஸ்பூர் அப்படின்ற அந்த ஜோனில் தான் வந்து அதிகமான வேகன்சிஸ் வந்து போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எஸ்இசிஆரில் தௌசண்ட் ஒன் நைன்டி டூ ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வேகன்சிஸும் அண்ட் அதுலேயே இருக்கக்கூடிய சிஆரில் வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபோர் வேகன்சிஸும் போட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் இருக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ஹையாக இருக்கக்கூடியது. ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மும்பை. ஓகேங்களா? ஸோ மும்பையில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான வேகன்சிஸ் இருக்குது. ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஐநூறு வேகன்சி இருக்குது. அதே போல் செகந்திராபாத் அதுலேயும் அதிகமான வேகன்சிஸ் இருக்குது. அதில் வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து எழுநூற்றி ஐம்பது வேகன்சி கிட்ட இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிலாஸ்பூர், ரெண்டாவது இருக்கிறது வந்து செகந்திராபாத், மூணாவது வந்து மும்பை. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான வேகன்சி இருக்கக்கூடிய ஜோன்ஸ். ஓகேவா? ஸோ ஸோ சென்னைக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்க்குறப்போ ஆர்ஆர்பி சென்னை, சென்னை பொறுத்தளவுக்கு நூற்றி நாற்பத்தெட்டு வேகன்சிஸ் தான் வந்து போட்டிருக்காங்க ஏஎல்பியை பொறுத்தளவுக்கு. ஓகேவா? ஸோ இது ரிலேட்டிவ்லி பார்த்தீங்கன்னா மற்ற ஜோனை கம்பேர் பண்ணும்போது இந்த மாதிரி அதிகமான ஜோன்ஸு, அதிகமான வேகன்சி இருக்கக்கூடிய ஜோனை பார்க்கும்போது இது வந்து கொஞ்சம் கம்மி. ஆனால் சென்னையை விடவுமே வந்து நிறைய இடத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியான வேகன்சிஸ் வந்து போட்டிருக்காங்க. ஓகேவா? சென்னைன்றது ஒரு மாடரேட்டான ஒரு ரீசனபிளாக இருக்கக்கூடியது தான் நம்ம சொல்ல முடியும். ரொம்ப அதிகமும் கிடையாது, ரொம்பவும் கம்மியும் கிடையாது. ஓகேங்களா? ஸோ ஓரளவுக்கு போட்டிருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோம். இப்போ என்ன விஷயம் அப்படின்னா இதில் வந்து நீங்கள் வேகன்சிஸ் அதிகமாக இருக்கிறதுக்கு நீங்கள் அந்த இதுக்கு அப்ளை பண்ணணும்னா அப்ளை பண்ணலாம். ஏதாவது ஒரு ஜோனுக்கு தான் அப்ளை பண்ண முடியும். அப்படி இருக்க போது பிலாஸ்பூருக்கோ இல்லை செகந்திராபாத்துக்கோ இல்லை மும்பைக்கோ நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்படி அப்ளை பண்ணி நீங்கள் எக்ஸாம்ஸை எழுதலாம். ஓகேங்களா? பட் என்ன விஷயம் அப்படின்னா நீங்கள் எங்கே அப்ளை பண்ணுறீங்களோ அந்த ஜோனில் தான் நீங்கள் வேலைக்கு போக முடியும். அதை நீங்கள் பார்த்துக்கணும். ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணக்கூடிய ஜோன் வந்து வேகன்சி அதிகமாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் நீங்கள் அங்கே வேலை செய்யறதுக்கு ரெடியாகவும் இருக்கும். அந்த மாதிரி இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஓகேவா? சரி, இதுக்கெல்லாம் கட் ஆஃப் என்ன இருக்குது அப்படின்றத பார்த்தா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ஐடியாஸ் கிடைக்கலாம். பட் கட் ஆஃப்ன்றது கொஷின் பேப்பர்ஸ் அதனுடைய லெவலை வச்சு கண்டிப்பாக வேரி ஆகும். பட் நம்ம லாஸ்ட் டைம் என்ன கட் ஆஃப் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு இதுலேருந்தும் நீங்கள் உங்கள் சஜஷன்ஸை நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ கட் ஆஃப் இதுதான் க லிஸ்ட்டு. லாஸ்ட் டைம் நடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிபிடி டூ அதனுடைய நமக்கு வந்து கட் ஆஃப் இதில் கொடுத்துருக்காங்க. ஹண்ட்ரட் மார்க்ஸுக்கு என்ன அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து சென்னை ஜோனுக்கு என்ன கட் ஆஃப் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தொன்று புள்ளி ஆறு அஞ்சு, இது வந்து ஜென்ரலுக்கு. எஸ்சிக்கு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி பாயிண்ட் த்ரீ சிக்ஸ். ஓகேவா? அப்புறம் சென்னை ஜோன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஐசிஎஃப்னு ஒன்று இருக்குது, Chennai south centre south zone ஒன்று இருக்குது இல்லைங்களா? சவுத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா forty seven point nine three and அதே போல் எஸ்சிக்கு வந்து forty five point eight three, அப்புறம் எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா thirty nine point eight three sorry eight nine and ஓபிசிக்கு twenty six point seven. So இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் வந்த கட் ஆஃப், அது சிபிடி டூவில். ஓகேங்களா? ஸோ இப்படி பார்க்கும்போது சென்னைக்கு இந்த ரீஜனில் இருக்குது. இப்போ இருக்கிறதுலே கம்மியாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து அஜ்மீர், அஜ்மீரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ரல்லையுமே சரி எஸ்சிலையுமே சரி உங்களுக்கு கம்மியான கட் ஆஃப் வந்து வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஜம்மு காஷ்மீரில் கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ரலில் வந்து கம்மியான கட் ஆஃப் இருக்குது. கொல்கத்தாவில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி அண்டு எஸ்டி ஓபிசி இதெல்லாமே கம்மியான கட் ஆஃப்ஸ் வந்திருக்கு. அப்புறம் மிசாஃபர்பூர்லேயும் வந்து கம்மியான கட் ஆஃப்ஸ் வந்திருக்கு. ஓகேங்களா? அப்புறம் செகந்திராபாத் அண்ட் சிலிகுரி இதுலேயும் கம்மியான கட் ஆஃப் வந்து வந்திருக்கு. திருவனந்தபுரத்தில் கம்மியான கட் ஆஃப் வந்திருக்கு. ஸோ இது இந்த ஜோன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப லோயஸ்ட் கட் ஆஃப் இருக்கக்கூடியது. ஓகேங்களா? பட் இது இந்த லோயஸ்ட் கட் ஆஃப் வச்சு நம்ம அப்ளை பண்ணலாமா அப்படின்னா அங்கே தான் விஷயம். ஏன்னா உங்களுக்கு கொஷின் பேப்பர்னுடைய லெவல் எப்படி இருக்குது, கொஷின் பேப்பர்னுடைய லெவல் உங்களுக்கு வந்து மாறிச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த கட் ஆஃப் வந்து அப்படியே எக்ஸாக்டாக உங்களுக்கு ரெஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஓகேங்களா? கொஸ்டின் பேப்பர் லெவலை வச்சு உங்களுக்கு வந்து மாறலாம். ஓகேங்களா? அதே போல் இப்போதைக்கு வேகன்சி லாஸ்ட் டைம் இருந்த வேகன்சியை விட இப்போ வந்து வேகன்சிஸ் வந்து ஒவ்வொரு ஜோனுக்குமே வந்து மாறுறதுக்கான பாசிபிலிட்டிஸும் இருக்குது. ஓகேங்களா? அதெல்லாம் நீங்கள் வந்து இந்த கட் ஆஃப் வச்சு முடிவு பண்ணுறதுன்றது அந்த அளவுக்கு சரியாக இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. பட் வந்து நீங்கள் ஜென்ரலாக வந்து சென்னை ஜோனுக்கு கொஞ்சம் கட் ஆஃப் வந்து ஹையராக இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா மற்ற லோயர் இதை கம்பேர் பண்ணும்போது இதில் கொஞ்சம் வந்து ஹையர். ஓகேங்களா? ஸோ அதனால் இப்போ நீங்கள் சென்னை ஜோனுக்கு போகணும்னு நினச்சிங்க அப்படின்னா கட் ஆஃப் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்ற ஒரு ஐடியா மட்டும் நம்ம வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போது நம்ம எதை தான் முடிவு பண்ணுறது அப்படின்னா, முக்கியமாக வந்து நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நீங்கள் எந்த ஜோனுக்கு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்க, which zone do you like to work, எந்த ஜோனில் நீங்கள் ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அந்த ஜோனுக்கு அப்ளை பண்ணுறது நல்லது. ஓகேங்களா? ஸோ ஏன் அப்படின்னா நீங்கள் இப்போ எந்த ஜோனுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதுக்கு தான் வேலைக்கு போவீங்க. ஓகேவா? அப்படி இருக்க பட்சத்தில் அந்த தான் உங்களுடைய வாழ்க்கை ஃபுல்லாகவே அங்கே தான் இருக்க போகிறீங்க. அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அதை செலக்ட் பண்ணுறது தான் என்னை பொறுத்தளவுக்கு சரியாக இருக்கும். கட் ஆஃப் வேரி ஆகலாம், வேக்கன்சிஸ் அதிகமாக இருக்கலாம், கம்மியாக இருக்கலாம், அதெல்லாம் வந்து விஷயம் கிடையாது. ஓகேங்களா? ஸோ வேக்கன்சிஸ் வந்து உங்களுக்கு கம்மியாக இருக்குன்ற பட்சத்தில் காம்படிஷனும் அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? இப்போ வேக்கன்சிஸ் வந்து பிலாஸ்பூரில் அதிகம், செகந்திராபாத்தில் அதிகம், அப்புறம் பெங்களூரில் அதிகம், ஸோ இப்படி உள்ள மும்பையில் அதிகம் அப்படின்னா அந்தந்த இதுக்கு இதே மாதிரி மைண்ட் செட்டில் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய பேர் அப்ளை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் இன்னொன்று என்ன அப்படின்னா, நார்த் ஜோனில் இருக்கவங்க வந்து எல்லாமே ஹிந்தி பெல்ட். ஓகேங்களா? ஸோ நார்த் ஜோனில் இருக்கவங்க வந்து உங்களுக்கு இப்போ மும்பை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி அதிகமாக பிலாஸ்பூரும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அதில் வந்து ஹிந்தி எல்லாமே தெரியும். ஸோ அதனால் அவங்க வந்து ஈஸியாக ஒர்க் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். கன்சிடரபிள் செகந்திராபாத் செகந்திராபாத் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே நார்த்லேருந்து வந்து இங்கே ஒர்க் பண்ணுவாங்களா அப்படின்ற ஒரு டவுட் இருக்க தான் செய்யுது. ஓகேங்களா? ஸோ அதனால் மேபி செகந்திராபாத் வந்து இப்போ தமிழ்நாடு அல்லது செகந்திராபாத் இது அப்ளை பண்ணுறதுக்கு அப்ளை பண்ணால் மேபி இங்கே சென்னை ஜோனில் ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இல்லை இது சரௌண்டிங்கில் ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறவங்க செகந்திராபாத்துக்கோ அல்லது சென்னைக்கோ அப்ளை பண்ணலாம். அதர்வைஸ் பெங்களூருக்கு அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, எந்த ஜோனுக்கு நீங்கள் வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஜோனுக்கு தான் அப்ளை பண்ணுங்கள். அது வேக்கன்சிஸ் கம்மியாக இருந்தாலும் அந்த ஒரு வேக்கன்சியாக இருந்தாலும் அதுக்கு நம்ம செலக்ட் ஆகணும் அப்படின்ற ஏம் வச்சு படிங்க. அதுக்கு என்ன கட் ஆஃப் இருந்துச்சு அப்படின்றத வச்சு பாருங்கள். இப்போ சென்னை ஜோனுக்கு நீங்கள் வேலைக்கு போகணும்னு நினச்சிங்க அப்படின்னா அதுக்கான கட் ஆஃப் சிபிடி ஒன்னுக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சிபிடி ஜென் ஜென்ரலுக்கு வந்து fifty one point six four last time இருந்துச்சு. ஓபிசிக்கு தேர்ட்டி பாயிண்ட் த்ரீ டூ, எஸ்சிக்கு வந்து thirty two point nine seven. இந்த தடவை இதே போல் இருக்குமா அப்படின்னா மேபி இதை விட கொஞ்சம் ஹையராக போகலாம். ஓகேங்களா? இது வந்து அவுட் ஆஃப் செவன்ட்டி ஃபைவ். ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிக்கு வந்து கட் ஆஃப் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு, ஓபிசிக்கு கம்மியாக இருந்துச்சு. இந்த தடவையும் அப்படியே இருக்குமானா அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஓகேங்களா? இது ஒரு இண்டிகேட்டிவான விஷயம் தான். எந்த ரேஞ்ச் ரேஞ்சில் இருக்குது அப்படின்றத நம்மளோட டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணுறது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய டார்கெட் என்ன இருக்குன்னா சிக்ஸ்டி ப்ளஸ் மார்க்ஸ் இருக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணணும். ஸோ அதுதான் உங்களுடைய டார்கெட்டாக இருக்கணும். அறுபது plus mark out of seventy five எடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எந்த கேட்டகரியாக இருந்தாலும் உள்ளே போயிடுவீங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த மார்க்குக்கு ட்ரை பண்ணுங்கள், சென்னை ஜோனுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க. ஓகேவா? ஸோ என்னோட சஜஷன் என்னென்னா, நான் சொல்கிறத வச்சு மட்டும் நீங்கள் முடிவு பண்ணாதீங்க. அண்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அனலைஸ் பண்ணிவிட்டு முடிவு பண்ணுங்கள். வேக்கன்சிஸ் பாருங்கள், கட் ஆஃப் பாருங்கள், அண்ட் முக்கியமாக நீங்கள் எங்கே வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அதுதான் முக்கியம். அதை ரொம்ப முக்கியமாக நீங்கள் பார்த்துக்கங்க. ஓகேவா? ஸோ அடுத்த ஒரு செஷனில் நம்ம வந்து சந்திக்கலாம். நம்ம அகாடமியில் இதுக்கான கோர்சஸ் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஓகேங்களா? Online and offline courses. So அதுக்கப்புறம் வந்து ஆன்லைன் டெஸ்ட் சீரிஸும் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுத்துலேயுமே அதை ப்ரொவைட் பண்ணுறோம். And six thousand plus practice questions நம்ம தருவோம். புக்ஸும் வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷில் நம்ம ப்ரொவைட் பண்ணலான்னு இருக்கோம். அண்ட் இதில் நீங்கள் ஜாயின் நினச்சிங்கன்னா அகாடமி நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ அடுத்தது இது இதே மாதிரியான ஒரு முக்கியமான ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.